AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் அடிப்படை ஜோதிட சாஸ்திரங்களில் பஞ்சாங்கத்தில் உள்ள கரணங்களை பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். இதில் நாகவ கரணத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் இதன் காரகத்துவங்களை பார்ப்போம். இந்த கரணத்தின் விலங்கு பாம்பு ஆகும். இதன் தெய்வம் மற்றும் தேவதை ஆதிசேஷன் ஆவார். இந்த கரண அதிபதி ராகு மற்றும் ராசி கடகம் ஆகும். இதனுடைய ஸ்தலம் திருபாம்புரம். மலர் ஓலைப்பூ, ஆகாரம் நெய் ஆகும். இது சிறக்கர்ணம், அதாவது நிலையான கரணம் என்று பொருள். இதன் பூசு பொருள் கதம் பொடி அஷ்டகந்தம் ஆகும். ஆபரணம் வைடூரியம் ஆகும். இந்த கரணத்தின் தூபம் சாம்பிராணி. வஸ்திரம் மரப்பட்டை. செயல்படும் வருடம். இந்த கரணம் நின்று பணிபுரியக்கூடியது 18 நாட்கள் ஆகும். இதன் உலோகம் மற்றும் பாத்திரம் கடப்பாறை ஆகும். சுபகாரியங்கள் அல்லது மனத்தில் நினைத்த காரிய பலிதத்திற்காக அல்லது பயணம் மேற்கொள்ளும் போதும் மனதில் எண்ணியது நன்மையாக நடந்தேற அந்த கரணங்களுக்கு உண்டான குணத்தன்மை எது முடியுமோ அதை உபயோகித்தால் அந்த காரியம் வெற்றிகரமாக அமையும். அடுத்து இந்த கரணத்தில் செய்ய வேண்டிய காரியங்களை பார்ப்போம். நாகவ கரணம் நாகதோஷத்தை போக்கக்கூடியது. இந்த கரணத்தில் வெளிநாடு செல்வது சிறப்பை தரும். கிணறு, சுரங்கப் பணி, கேபிள் பதிப்பது, கால்வாய், எதிரியை அழிக்க, தோஷ பரிகாரம் செய்ய, மூல மந்திரம் உபதேசம் பெற, தேவதை உபாசனம் செய்ய இந்த கரணம் மிகவும் சிறந்தது. இந்த கரணத்தில் எதிரிகளை அடக்கி ஒடுக்குதல், வசியம் செய்தல், தண்டனை தருதல் போன்றவற்றிற்கு ஏற்றது. நாகவ கரணம் என்பது கொடூர செயல், ஆபத்தான நடவடிக்கை மற்றும் நிலையற்றவை என்று பொருள். இந்த கரணத்தில் சுபகாரியங்களை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். இதில் பிறந்தவர்களின் பொது குணங்களை பார்ப்போம். இந்த கரணத்தில் பிறந்தவர்கள் வித்வான், உணர்ச்சியினால் முன்கோபமும் ஆத்திரம் உடையவர்கள். ஒரு வார்த்தையையே இருமுறை உச்சரிப்பார்கள். குறைவாக சாப்பிடுவார்கள். ஆனாலும் சுவையான சிறந்த உணவு வகைகளை விரும்பி உண்பார்கள். நல்ல உணவு கொடுப்பவர்களுக்கு இவர்கள் உயிரைக் கொடுப்பார்கள். மேலும் இவர்கள் எதை சாப்பிட்டாலும் உடனே ஜீரணமாகும். துன்பத்தை ஆள்பவர்கள் என்றாலும் உத்தம குணம் உடையவர்கள். இவர்கள் ஆன்மீக வழியில் சென்றால் சிறந்த ஞானி ஆவார்கள். ஒரு சிலர் பிறருக்கு தீமை விளைவிக்கும் காரியங்களைச் செய்வார்கள். நாகக்கரணமானது விதிவிலக்கான அறிவையும் சவாலான நிகழ்வுகளை எதிர்கொள்ளும் திறனையும் குறிக்கிறது. நாகக்கரணத்தில் பிறந்தவர்கள் வெற்றியை அடைய கடின உழைப்பையும் உறுதியையும் நம்பியிருக்க வேண்டும். இவர்கள் கனிமங்கள் மற்றும் உலோகங்கள் பற்றிய விரிவான அறிவைக் கொண்டுள்ளனர் மற்றும் வாழ்க்கையின் போராட்டங்கள் மற்றும் பிரச்சனைகள் இருந்தபோதிலும் தங்கள் வேலையில் முழு அர்ப்பணிப்பை காட்டுவார்கள். நாகவத்தில் பிறந்தவர்கள் அடிக்கடி நோயின் பிணிக்கு உள்ளாவர்கள். கூச்ச சுபாவம் உள்ளவராக இருப்பார்கள். பழிவாங்கும் குணமுடையவர்கள். கடினமான வார்த்தைகளை பேசுவார்கள். பெண் பித்தர்கள், தெளிவற்ற புத்தி உள்ளவர்கள், துன்பத்தை எதிர்த்து வெல்பவர்கள், உத்தம குணம் கொண்டவர்கள், தன்மானம் அதிகம். மேலும் இவர்கள் புரட்சியாளர்கள், தீவிரவாதிகள். ஒரு குறிக்கோள் நோக்கி பயணம் செய்து வெற்றி பெறுவார்கள். பொதுவாக இவர்கள் குழந்தைகளை பிரிந்து வாழும் அமைப்பு இருக்கும். சாமி ஆடுபவர்கள், குறி சொல்பவர்கள் இவர்களின் குடும்பத்தில் இருப்பார்கள். இவர்களை நம்புபவர்களுக்கு நம்பிக்கையாக இருப்பார்கள். இந்த கரணம் கல்சரம் ஆச்சாரமுடையது. பிறக்கும் போதே சிதைந்த உடலுக்கான வாய்ப்பு உண்டு. சமூகம் ஏற்றுக்கொண்ட பாதையை இவர்கள் மதிக்க மாட்டார்கள். ஆனால் சமூகம் ஏற்றுக்கொள்ளாத பாரம்பரிய தந்திர வழிகளை பின்பற்றுவார்கள். இந்த கரணத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட சொத்துக்கள் அமையும்.
இவர்களுக்கு வாக்கு சித்தி உண்டு. அதிகமாக ரிஸ்க் எடுப்பார்கள். அரசியல் ரீதியில் அதிர்ஷ்டம் உடையவர்கள். தந்தை பாரம்பரியம் மிக்கவர். தந்தை தாத்தாவும் பிரபலமானவர்களாக இருப்பார்கள். உறவுமுறைக்கு முக்கியத்துவம் தரமாட்டார்கள். இவர்கள் பார்ப்பதற்கு அவர்களுடைய தாத்தாவைப் போலவோ அல்லது பாட்டியைப் போலவோ இருப்பார்கள். புத்தகம், அறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரியம் இருக்கும். இவர்கள் நடந்து கொண்டே படிப்பார்கள். ஊர் விட்டு ஊர் போய் பிழைத்தால் இவர்களுக்கு நல்ல யோகம் உண்டாகும். எவ்வளவு கடன் இருந்தாலும் கவலைப்படாமல் எதுவானாலும் பார்க்கலாம் என்ற எண்ணம் உண்டு. ராகுவின் பலம் அதிர்ஷ்டத்தை தரும். எப்போதும் குழந்தைத்தனமாக சிரித்து பேசக்கூடியவர்கள். நிறைய பரிசு பெறும் யோகம் இவர்களுக்கு உண்டு. அதிகம் நடக்கக்கூடியவர்கள். சீட்டாட்டம் ஆடுவார்கள். ஜாதகத்தில் ராகு நல்ல இடத்தில் இருந்தால் இதில் வெற்றியும் உண்டு. இல்லை என்றால் வறுமையை அடைய இது வழிவகுக்கும். நாகவ கரணத்தில் பிறந்தவர்களின் தொழில் அமைப்பை பார்ப்போம். இவருக்குரிய விலங்கு பாம்பு. இவர்களின் கரணநாதன் ராகு. எனவே நாகவ கரணத்தில் பிறந்தவர்கள் பல்வேறு தொழில் செய்து பொருள் ஈட்டுவார். தொழில்நுட்ப அறிவு, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் தொடர்புடைய தொழில்கள், துப்பறியும் முகவர், சேன் சென்டர், மதுபான கடை, உரம் தயாரிக்கும் நிறுவனம், விமானத்துறை, வேதியியல் ரசாயனங்கள், மருந்து தயாரித்தல், கமிஷன் வியாபாரம் ஆகியவற்றில் ஈடுபட்டால் நல்ல லாபம் பெறலாம். இவர்கள் ஆன்மீக வழியில் சென்றால் சிறந்த ஞானியாகுவார்கள். இந்த கரணத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் பூமி சம்பந்தப்பட்ட சுரங்கம், தாதுக்களை வெட்டி எடுப்பது போன்ற தொழில்களையோ வியாபாரங்களையோ செய்வர். ஜோதிடம், கலைகள், அமானுஷ்யம், மருத்துவம், ரயில்வே, வெளியூர் வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி ஆகியவை இவர்களுக்கு சிறப்பை தரும். ரயில்வே துறையில் அதிகமாக பணிபுரிபவர்கள் நாகவ கரணத்தில் பிறந்தவர்கள் என்று சொல்லாம். அடுத்து இந்த கரணத்தில் பிறந்தவர்கள் மற்றும் இந்த கரணத்தில் செய்ய வேண்டிய பரிகாரங்களை பார்ப்போம். வருடத்திற்கு ஒருமுறை திருநாகேஸ்வரம், திருபாம்புரம், நாகர்கோவில், நாகப்பட்டினம், சீர்காழி சட்டை நாதர் கோவில், சுட்டப்பள்ளி சென்று வழிபாட்டால் சிறப்பு உண்டு. சூரிய வழிபாடு, பாம்பாட்டி சித்தர் வழிபாடு மற்றும் சாய்பாபா வழிபாடு சிறப்பை தரும். புற்றுநோய் நோயாளிகளுக்கு, தோல் நோயாளிகளுக்கு உதவுவதால் இவர்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்கும். சூரிய காயத்ரி, புல்லாங்குழல் ஓசை இவர்களுக்கு சிறப்பை தரும். இதன் விலங்கு பாம்பு என்பதால் சர்ப்ப வழிபாடு சிறப்பு. சர்ப்ப வாகனம் கொண்ட அனைத்து தெய்வங்களையும் வணங்க நல்லது நடக்கும். பல்வேறு மதத்தினருக்கு இமச்சடங்கிற்கு முடிந்த அளவு உதவுதல் நல்லது நடக்கும். இது இந்த கரணத்தில் பிறந்தவர்களின் பொது பலனை. தனிப்பட்ட ஜாதகத்தில் உள்ள கிரகங்களின் நிலை மற்றும் லக்கினம் பொறுத்து சொல்லப்பட்ட பலன்கள் மாறுபடும். நன்றி.